ஐயோ கொஞ்சம் பாண்டவர்கள் இங்கதான் இருப்பாங்க. அந்த 5 பேர்த்தையும் இன்னைக்கு வெட்டி கொண்டுட்டு இன்னைக்கு அஸ்தினாபுரத்தை போய் துரியோதனன்ட்ட பாதி நாடு வாங்க போறேன். இன்னைக்கு 5 பேரும் சாகுறாங்க.
சரி சரி.
புறப்பட்டு போகலாம்.
ஆ
யாரும் சின்ன சின்ன பொடி பையன் ஏன்னா வழி மறைக்கிற. டேய்
யாரோ ஒரு பணம் கொட்ட தலையன் வழிமுண்டே நிற்கிறார்.
தம்பி, வீணாத.
ஏய் வீராயன் வழியில் குறுக்கிடாதே, சென்று விடு.
ஏய், நான் பாண்டவரை கொல்றதுக்கு போயிட்டு இருக்கிறேன். ஒழுங்கு மரியாதை வழி விடு, இதெல்லாம் உன் உயிரை எடுத்துக்கணும், ஜாக்கிரதை.
என்ன சொன்ன? யார கொல்றதுக்கு போயிட்டு இருக்கிற?
பாண்டவரை கொல்ல போறேன்.
அந்த பாண்டவர் முறை வந்தவன் நானே.
<laughs>
அர்ஜுனனுக்கு நாகக்கண்ணிக்கு இருந்த நல்லறவப்பாளன்
நீ நல்லா இருந்தாலும் யாரா இருந்தாலும்.
நானும் அந்த அலுபூஜகாசூரனை கொல்வதற்கு போயிட்டு இருக்கிறேன்.
ஏய், நான் யார் தெரியுமா?
யாரு?
நீ நினைக்கிற அலும்புச்சன், அந்த அலும்புச்சா தூரம் நான் தான்.
சபாஸ்!
நீ யாருடா?
கும்பட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உன்னை கொல்றதுக்கு தான் நான் தேடி வந்துட்டு இருந்தேன்.
ஆ, உன் பேர் என்ன?
என்னுடைய பெயர் அரவப்பாளன்.
ஏய் அரவன்.
நான் போனானா எடுத்துட்டு போனா நான் எடுத்துட்டு போனான்ட்டேன்.
நான் அலும்புச்சன். ஓ, நான் அலும்புச்சன், நீ அரவன்.
உண்மை.
அதனால ஏய், உன்னால என்னை கொல்ல முடியாதுடா.
ஏய், என்ன சொன்ன?
உன்னால என்னை கொல்ல முடியாது.
ஏன் கொல்ல முடியாது?
நான் எப்படி
ஓ, ஏன் கொல்ல முடியாது?
வரேன்னு ஈசன்கிட்ட எவன் ஒரு செத்து மீண்டும் முளைச்சி வரானோ அவன் தான் என்னை கொல்லவோ வெல்லவோ முடியும்.
எப்படி? ஆ ஆ ஆஹா
மற்ற சித்தர்களோ மற்றவர்களோ யாரு?
ஆ
எப்படி துளிப்பால கொஞ்சம் கொண்டாந்து காவு கொடுத்தா எப்படி போய் பண்ணுவாங்க சொல்லு பாவம்.
செத்தவன் மீண்டு யாரு வருவான்?
ஏ
செத்தவன் மீண்டு.
துளிப்பால கொஞ்சம் கொள்றது மனுஷன் வருமா சொல்லு? எதை வேணாலும் கொடுத்துடலாமா? வேண்டாம் விடு.
துளியூண்டு குஞ்ச கொண்டு வந்து கொடுத்தா இது பண்ண ஒரு என்ன ஒரு
ஏன்னா அது ஒரு உச்சியில் துளிப்பால கொஞ்சம் கொண்டாந்து கொடுத்தா நல்லா இருக்குமா?
என்னடா விடு, வேண்டாம் விடுங்க.
இது கொண்டு வந்து போய் காலையில கொள்வீங்க, கொடுப்பியா?
வேண்டாம் விடு,
வச்சுங்க.
வேண்டாம் விடுங்க, வேண்டாம் விடு.
வேணா விடுங்க, சரி வேணா விடுங்க, வேணா விடுங்க, விடு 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 விடு. ஏய் அடியாள் பூஜகா, யாரு ஒருவன் செத்து எழுந்து வருகிறான் அவன் தான் உன்னை கொல்ல முடியுமா?
டேய், ஆ, அவன் தான் என்னை கொல்ல முடியும்.
நான் செத்து 7 நாள் ஆகுது, இன்னைக்குதான் உயிர் பெற்று வந்திருக்கிறேன்.
என்ன நீ செத்து போயிடுனா?
உண்மை.
ஏய், நீ என்னை கொல்ல முடியுமா?
ஏய் ஆமா,
என்னை கொல்லவோ வெல்லவோ முடியாது.
வீணாடே,
ஏய், அந்த ஈசன் அப்படியே எனக்கு வரம் கொடுத்துக்கிறான். செத்து அவன் பொழைச்சவர அவன் தான் என்ன கொல்லணும்னு.
வீண் வார்த்தை வெட்டி வார்த்தை கொட்டி அளக்காதே. உன் நெஞ்சில் துணிவிருந்தா, உன் தோளில் பலம் இருந்தா, உன் கத்தியில் கூர்மம் இருந்தால் எட்டுவால் தொட்டு போர்.
<laughs> தம்பி, என்கிட்ட சத்து சாமான் இருக்குது. அதனால நீயா நானா? இந்த அரவானா இல்லை இந்த அலுமுச்சனா?
அப்படியா?
வாடா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஏய், நீதான் என் கையில சாவற.
இதோ
சத்தமாயிரம் வச்சு போறேன். ஒல்லிக்கு ஓடணும்.
மேல வாடா. வாடா.
வரமாட்டேன்.
ஐகே யார் அங்கே?
வாய்க்கே தான் போட கூப்பிடுறாங்க.
நான் வேச வெளியே வந்ததுல இருந்து என்ன பின்னாடியே ஒட்டிட்டு இருக்கிறேன்.
ஏங்க நீயே செத்து போயிட்ட, உனக்கு வந்து நான் சொல்லாம் பாரு.
அண்ணா, இப்ப நான் என்ன சொன்னேன்னு சொல்லு பார்க்கலாம். இதோ இந்த 8 பார 18 நாள் சண்டையில் இன்று 8ஆம் நாள் சண்டை. 8ஆம் நாள் சண்டையில் அரவானுக்கும் அலுபூஜனுக்கும் சரியான உத்தகல போர் தொடங்கியது. அந்த போரின் இறுதியில் இந்த அரவானே வெற்றி பெற்றார். இந்த 8ஆம் நாள் சண்டை பாண்டவர் புறம் ஜெய ஜெயம்.
சரி.
அதனாலே பாண்டவர் பக்கத்திற்கு நான் வெற்றி தேடி தந்து விட்டேன். ஆனால் ஒரு விஷயம், இதோ பாண்டவர் ஜெயம் பெற்றாலும், ஏனென்றால் அந்த கண்ணனாகப்பட்டவன் எப்படி என்னை கொல்லலாம் என்று மனதில் எண்ணிக்கொண்டே இருப்பான். அதனாலே அருகே ஒரு புத்து, கன்னி புத்து ஒன்று உள்ளது. அந்த புத்துக்குள் ஒழுங்கி நான் புத்துக்குள் ஒளிந்து கொள்கிறேன். என்னுடைய சுய வடிவ பாம்பு, நான் பாம்பாக ரூபத்தை எடுத்து புத்துக்குள் ஒளிந்தால் கண்ணன் என்னை கொல்ல முடியாது.
ஏனென்றால் அரவானாவடவனோ அலுபூஜனை கொன்றுவிட்டு இப்பொழுது மாமனிடம் தப்பித்து ஓட வேண்டும் என்று சொல்லி இவனோ கருணாகமாக வடிவத்தை மாற்றி புற்றில் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறான். என்னுடைய கருடாழ்வாரை வர வைத்து அதோட நிழலாவது பட்டாலே இவன் மாண்டு மடிந்து விடுவான். கருடாழ்வாரை அழைப்போம். கருடாழ்வாரே, எப்ப கருடாழ்வாரே, கருடாழ்வாரே, ஓட்ட ஆழ்வாரே, நல்ல அருவானாவட்டவனோ புற்றின் உள்ளே இருக்கிறான். அவனை சென்று அவனை மடித்து விட்டு வா. போ போ போ, நேரமாக ஆகி கொண்டிருக்கிறது.
ஐயோ ஐயோ ஐயோ!
இப்பொழுதோ அரவானாவடவன் எட்டாம் நாள் சண்டையை முடித்தான். முடித்தவுடனே ஹரிராம கண்ணனாவடவன் பார்த்தேன், இவனை விட்டால் மாண்டவர் மறுபடியும் உயிரெழுந்தால் இந்த பூலோகம் இடம் கொள்ளாது என்று சொல்லி அவனை கொன்று விட்டேன். மறுபடியும் சென்று என்னுடைய தங்கை நாயக்கண்ணியிடம் சொல்ல வேண்டும். பார்ப்போம். கண்ணே, நான் தங்க நாயக்கண்ணி.
அண்ணா.
தங்க, உன்னுடைய மகனாகப்பட்ட நல்லறவானோ போர்க்களத்திற்கு சென்றான் அல்லவா?
சரி. ஆமா.
சண்டையாவது முடிந்தவுடனே இருவருக்கிறவும் சண்டை செய்து உன்னுடைய மகனாவடுவன் மாண்டு மடிந்து விட்டான் அம்மா.
சரி. ஐயோ மகனே!
கேளுங்க மகாஜர்களே, இந்த எட்டாம் நாள் சண்டையில.